தமிழ்நாட்டில் அறுபது எழுபது வயது முதியவர்களுக்கு இலவச சலுகை சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது அது குறித்த விவரங்களை பார்க்கலாம் தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகப்பெருமான் வீற்றிருக்கும் அறுபடை வீடுகளான திருப்பரங்கன்றம் திருச்செந்தூர் பழனி சுவாமிமலை திருத்தணி பழமுதிர் சோலை ஆகியவற்றிற்கு மூத்த குடிமக்கள் ஒரே முறையாக சென்று தரிசனம் செய்திட சிரமப்படுவதை கருத்தில் கொண்டு இலவசமாக அழைத்துச் செல்லும் புதிய முயற்சியை இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொண்டுள்ளது இந்த ஆறு கோவில்களுக்கும் கட்டணமில்லாமல் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்குட்பட்ட இருநூறு பேர் வீதம் ஆண்டிற்கு ஐந்து முறை பக்தர்களை அழைத்து சென்று தரிசனம் செய்து வைக்கவுள்ளனர் அதன்படி முதற்கட்ட அறுபடை வீடு ஆன்மீக சுற்றுப்பயணம் வருகின்ற ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி தொடங்க இருக்கிறது இதற்கான விண்ணப்பத்தினை ஜனவரி பதினோராம் தேதி முதல் இன்று சமய அறநிலையத்துறையின் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம் தகுதியுடைய இருநூறு விண்ணப்பதார்கள் முதற்கட்ட பயணத்தில் அழைத்துச் செல்லப்படுவர் ஏனைய தகுதியுடைய விண்ணப்பதார்கள் அடுத்தடுத்த ஆன்மீக பயணங்களில் அழைத்துச் செல்ல முன்னுரிமை வழங்கப்படும் ஒரே முறையாக சென்று தரிசனம் செய்திட சிரமப்படுவதை கருத்தில் கொண்டு இந்த ஆறு திருக்கோவில்களுக்கும் கட்டணமில்லாமல் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்குட்பட்ட இருநூறு பேரை ஆண்டிற்கு ஐந்து முறை அதாவது ஆயிரம் பக்தர்களை அழைத்து சென்று தரிசனம் செய்து வைத்திட இந்து சமய அறநிலையத்துறை புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளது இந்த வீடியோ பிடித்து இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி